Hi friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் இருந்து பராக்கர் மார்க்கெட்டில் தான் விலை கம்மி அப்படின்ட்டு நான் எப்போவுமே வீடியோ போடுவோம், உங்களுக்கு தெரியும். அந்த மார்க்கெட்டுக்கு தான் போக போகிறோம். பொங்கலுக்கு வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்பெஷலி நாங்கள் வெஸ்ட் பெங்கால் போடுறதால அங்கே காட்டன் சாரீலாம் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப விலை கம்மியாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ சாரீஸோட ரேட் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆஸ் யூஷுவல் நான், பாப்பா, ஹஸ்பண்ட் எல்லாருமே வீட்டுக்கிட்டே வண்டி கிடச்சுங்க. எங்கள் அதிர்ஷ்டம், நேராக பராக்கர் போகிற மாதிரி பேசிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பராக்கர் நதி. ஆல்மோஸ்ட் மூடிடுச்சு, பனியும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பார்த்த இந்த பேரிகேட்டை தாண்டணும் இல்லையா, இங்கேருந்து வெஸ்ட் பெங்கால் ஸ்டார்ட் ஆகுது. வெஸ்ட் பெங்கால்னாலே காட்டனுக்கு ஃபேமஸ்னு தெரியும். நாங்கள் காட்டன் சேரீ எடுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். அதோட ரேட்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். காட்டனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் இந்த மாதிரி சிலைகள் ரொம்ப ஃபேமஸ். இதெல்லாமே வந்து சரஸ்வதி பூஜைக்கு ரெடியான சிலைகள் தான். இது மேலே களிமண் பூசி அழகாக உருவம் கொடுத்துருவாங்க. சென்னைக்கு எப்படி டி நகர் ரொம்ப ஃபேமஸோ அது மாதிரி சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எங்களுக்கு இந்த ஏரியா தாங்க ரொம்ப ஃபேமஸ். இங்கே வந்து விலைக்கேற்ற பொருள் கிடைக்கும், நிறைய கலெக்ஷன் ஆப்ஷன் காட்டுவாங்க. போகிற வழியில் பார்த்தோன்னா அந்த எரும மாடெல்லாம் வந்து நின்றுட்டு டிராஃபிக்கை வந்து அப்படியே பிளாக் பண்ணிடுச்சு. போகவும் முடியல, வரவும் முடியல, அவ்வளோ பயப்படுறாங்க. அடுத்து எரும மாடை தாண்டி வந்தோன்னா குரங்கு வந்துருச்சு. அது பக்கத்தில் போகவும் பயமாக இருக்குது. அதனால ஆப்போசிட் சைடு கிராஸ் பண்ணி அந்த பக்கமாக நாங்கள் நடந்து போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி போனோம். போகிற வழியெல்லாம் பாருங்கள், தெருவோர வியாபாரம் சூப்பராக நடந்துகிட்ருக்கு. எல்லாம் வின்டருக்கான துணிகள் தான் விற்றுட்ருக்கு, குல்லா, ஸ்வெட்டர் அந்த மாதிரி. மாமியாருக்கு பொங்கலுக்கு சாரீ எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். இது வந்து சாரீக்கு மட்டுமே ஸ்பெஷலான கடை. இவங்கக்கிட்ட நிறைய கடைகள் இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி கடை வச்சுருப்பாங்க. ஸோ சாரீ எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம்.
எப்போவுமே பார்டர் வச்ச சாரீ தான் எடுத்து கொடுப்போம். என்கிட்ட அந்த மாதிரி நிறைய இருக்குது. எனக்கு காட்டன் சாரீ இருந்தால் கூட நான் டெய்லி வந்து வியர் பண்ணிக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால் காட்டன் சாரியே காட்ட சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இந்த பிங்க் சாரியோட விலை 730 ரூபாய். இதுதான் என் ஹஸ்பண்ட் செலக்ட் பண்ணியிருந்தார். நான் வந்து இந்த ஆரஞ்சு சாரீ தான் செலக்ட் பண்ணியிருந்தேன். இதில் ஜரி பார்டருமே இருந்துச்சு, யூனிக்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை செலக்ட் பண்ணியிருந்தேன். பட் அவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதையே எடுத்து வச்சுட்டோம், ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கிட்டோம். வேறு சாரியும் காட்ட சொல்லியிருந்தோம். அப்போ வந்து இந்த மாதிரி சாரீலாம் காட்டியிருந்தாங்க. இது வந்து தாராளமாக வயசானவங்க கட்டலாம், சின்ன சின்ன புட்டா போட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ காட்டிக்கிட்டு இருக்க எல்லா சாரியோட விலையும் வந்து 700 ரூபாய். எனக்கு வந்து அந்த பிங்க் சாரியும் ஆரஞ்சு சாரியுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆரஞ்சு இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கா, அதனால் ஆரஞ்சு கலர் வாங்கி கொடுக்கலாங்க, நல்லா தாங்க இருக்கும் அப்படின்னு சொன்னேன். எனக்குமே வச்சு காட்டினேன். உடனே என் பொண்ணு, நான் பாட்டி கலரில் இருக்கேன், நான் வச்சு பார்க்குறேன், அழகாக இருந்ததுன்னா பாட்டிக்கு வாங்கி கொடுங்கன்னு அவளுமே வச்சு பார்த்தா. சின்னவளுக்கும் ஆசை வந்துருச்சு, அவளுமே வச்சு பார்த்தா. பார்த்துட்டு கடைசியாக அவர் செலக்ட் பண்ண பிங்க் சாரீ தான் நாங்கள் எடுத்திருந்தோம். மாமியாருக்கு சாரீ எடுத்துகிட்டு மாமனாருக்கு சட்டை எடுக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இது அர்ச்சனா மென்ஸ் வேர். ஏற்கனவே சாரீ எடுத்தோம் இல்லையா, அவங்களோட கடை தான் இது. நிறைய ஷர்ட்ஸ் எடுத்து இவங்களுமே காட்டியிருந்தாங்க. இவங்க கடையில் என்னென்னா நம்ம எவ்வளோ கேட்டாலும் எடுத்து காட்டிகிட்டே இருப்பாங்க, முகம் சுழிக்கவே மாட்டாங்க. இதில் போட்டிருந்த விலையெல்லாம் விட கொஞ்சம் கம்மியாகவே கொடுத்துருந்தாங்க, ரேட் சொல்லியிருந்தாங்க.
இது நல்லா இல்லையா?
இது அதை விட நல்லாயிருக்கு.
இது அதை விட நல்லா இருக்கு. இது ரெண்டு ஏ தோணும் நச்சு.
இந்த ரெண்டு சட்டையை தான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன் நான். இதில் ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். ஃபஸ்ட்டு இந்த சட்டையை ஓப்பன் பண்ணி காட்டினாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் என்னன்னு பார்த்தா இது எங்கள் மாமனாரோட சைஸை விட கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் இதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். சொல்லிவிட்டு இந்த சட்டை பார்த்தா எங்கள் மாமனாரோட சைஸ் கரெக்டாக இருந்துச்சு. ஷர்ட்டுமே ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. ஃபுல் ஹேண்டா அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி காட்ட சொன்னோம். ஓப்பன் பண்ணி காட்டினாங்க.
ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டோம். அடுத்தது பாப்பாவுக்கு சைக்கிள் வாங்க போகிறோம்.
நாங்கள் நடந்து வந்த கொஞ்ச தூரத்தில் ஒரு குட்டி சைக்கிள் கடை இருந்துச்சு. பட் இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. பெரிய சைக்கிள் கடை ஒன்று இருக்குது, வாங்க உங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு கூப்பிட்டு போனார். நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்துக்கிட்டே இருக்கோங்க. அவ்வளோ தூரமாக இருக்குது. போகிற வழியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் எல்லாமே விற்றுட்டு இருந்துச்சு. தக்காளி வாங்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பட் வரும்போது வாங்க முடியுமா என்னன்னு தெரில. கையில் சைக்கிளெல்லாம் பிடிச்சிக்கிட்டு. இது வந்து பஞ்சாபி சைக்கிள் அப்படின்ற கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏரியாவிலேயே இதுதான் பெரிய சைக்கிள் கடைன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு குட்டி சைக்கிள் கடை பார்த்தேன், மற்றபடி சைக்கிள் கடையே இங்கே கிடையாது. சைக்கிள் கடை சாம்ராஜ்யமே இவங்களது தான் போல். ஸோ நிறைய வச்சுருக்காங்க. நான் சாம்ராஜ்யம்னு சொல்கிறது ஏன்னா அவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்காங்க. எல்லா டைப் ஆஃப் சைக்கிளும் இருக்குது. சின்ன குழந்த ஓட்டுறதுக்கு வண்டி ஆரம்பித்து பெரியவங்க ஓட்டுறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்போர்ட்ஸ் சைக்கிள் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட இல்லாததே இல்லை. ஒரு குட்டி பாப்பாவுக்கு பைக் வாங்கணுன்னாலும் அதுவும் இருக்குது. குட்டி பாப்பாவுக்கு நடவண்டி மாதிரி வாங்கணுன்னாலும் அதுவும் இருக்குது. குட்டி பசங்களுக்கு சைக்கிளும் இருக்குது, பெரியவங்களுக்கு சைக்கிளும் இருக்குது. எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். நிறைய வச்சுருக்காங்க. இந்த குட்டி பாப்பா யூஸ் பண்ணுறதெல்லாம் கூட வச்சுருக்காங்க பாருங்களேன். இந்த கடையில் இல்லாததே இல்லை. ஸோ அதனால இந்த ஏரியாவில் நிறைய சைக்கிள் கடையே பார்க்க முடியல. ஒரே ஒரு கடை தான் நான் பார்த்தேன். அதுவும் குட்டி சைக்கிள் கடையாக இருந்துச்சு. இதோட விலை பார்த்திங்கன்னா 3000 ரூபாய். ஆனால் ஆன்லைனில் நாங்கள் பார்க்கும்போது 4000 ரூபாய், 4500 ரூபாய்க்கு கம்மியாக சைக்கிளே கிடையாது. இவங்க எப்படி இவ்வளோ கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் நம்ம பாப்பாவோட ஹைட்டுக்கு எட்டுமோ, சின்னதாக எதனா பண்ணிட போகிறோம் அப்படின்ற டவுட்டுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம். பட் கடைசியில் பார்த்தா நம்ம நேரில் பார்த்து வாங்குறதே விலை கம்மியாக கிடைக்கும்னு எனக்கு அப்போ தாங்க புரிஞ்சுது. நீங்களுமே கூட ஒரு தடவை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கடைகளில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பாருங்கள். கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எங்கே விலை கம்மியாக இருக்கோ அங்கே வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் வந்து அந்த சைடில் இருக்க சக்கரம் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டாண்டு மாதிரி போட்டு கொடுத்துட்டாங்க. சைக்கிளாக பக்காவாக டைட் பண்ணி சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஜஸ்ட் ஒரு 20 ருபீஸ் கொடுத்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 20 ரூபாய் கொடுத்துட்டு சைக்கிளெல்லாம் நல்லா டைட் பண்ணி வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டோம். நம்மளோட சைக்கிளை எடுத்துகிட்டு வந்து நம்ம கையில் அழகாக தூரமாக நிறுத்தி கொடுத்துட்டாங்க பாருங்கள். பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க.
Water bottle.
ஆஹா. சைக்கிள் வாங்கின சந்தோஷத்தோட பானிபூரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டோம். இங்கே வந்து இந்த குக்னி அதெல்லாமே விற்பாங்க. ஏன்னா வெஸ்ட் பெங்காலில் இந்த பட்டாணியில் செஞ்ச மசாலா மாதிரி விற்பாங்க, அதை குக்னின்னு தான் சொல்லுவாங்க. அது எல்லாமே ரொம்ப ஃபேமஸ். என் ஹஸ்பண்ட் வந்து குக்னி கேட்டிருந்தாரு, நாங்கள் எல்லாமே பானிபூரி தான் கேட்டிருந்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருந்தார். ஹஸ்பண்டுக்கு பாருங்கள், இந்த குக்னி வந்து 10 ரூபா தான். சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் எங்கள் சின்ன பாப்பா கொஞ்சம் ஊட்டி விட்டார். அவள் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. அடுத்தது பெரிய பாப்பாவுக்கும் ஊட்டி விட்டார். அவளுமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. இன்னும் ஒன்று கொஞ்சம் சூடாக ஊட்டி விட்டுட்டாரு. அடுத்து எங்களுக்கு தான் பானிபூரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போதும் அந்த பானிபூரினா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இங்கே வந்துமே அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக பண்ணுறாங்கங்க இவங்களுமே. ஸோ அதனால் எங்கே நம்ம வெளியில் போனாலும் ஒரு தடவை பானிபூரி சாப்பிடாம வீட்டுக்கு வண்டியை விடுறதில்ல. இங்கெல்லாம் கடைசி பானிபூரிக்கு ஒரு ஸ்வீட் சாஸ் ஊற்றி கொடுப்பாங்க, அது ரொம்ப காமன். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து பாப்பாவுக்கு பேண்ட் வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டே சொன்னார் இங்கே குவாலிட்டி நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி. சரி எதுக்கும் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் பார்த்தோம். இந்த பேண்ட் வந்து 75 ரூபா சொல்லியிருந்தாங்க, ஆரஞ்சு கலர் பேண்ட்டு. ஸோ அதை தான் எடுத்து காட்ட சொல்லியிருந்தேன். எடுத்து பார்க்கும்போது அந்த சென்ட்ரு இருக்கும் இல்லையா, ஜாயின் ஆகிற இடத்துலலாம் அப்படியே தையல் விட்டு போயிருந்துச்சு. அது கண்டிப்பாக பிஞ்சிடும் போல் இருந்துச்சு. அதனால அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சைக்கிளை தள்ளிக்கிட்டு அப்படியே பொடி நடையாக போயிட்டுருந்தோம். அதுக்குள்ளே நாங்கள் வந்தோம் பாருங்கள் பராக்கருக்கு, அதே ஆட்டோவே கிடச்சிது. ஸோ அதனால் அதில் சைக்கிளை எடுத்து வச்சுக்கிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
மாலை போட்டு பூ போட்டு
ஆ ஆ பூஜை பண்ணுவீங்க?
பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணுவோம்.
எதுக்கு பூஜை பண்ணுறீங்க?
சைக்கிளுக்கு புதுசா வாங்கியிருக்கோம்.
ஏன் ஏன்
புதுசா வாங்கியிருக்கோம். புதுசா வாங்கினா இங்க பூஜை பண்ணுவாங்க.
பண்ணுவாங்களா?
பூஜை பண்ணா
லைக் வந்து காருக்கு வாங்கினா அதுக்கு பூஜை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி.
ஆ
அது வந்து நல்லா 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 ஓடும், எப்பவும் உடையாது அந்த மாதிரி.
ஆஹா.
அதனால.
ம். ஹஸ்பண்ட் மட்டும் ஆட்டோலேருந்து இறங்கி போய் சைக்கிளுக்கு பூஜை போடுறதுக்கு பூ வாங்கிட்டு வந்துட்டாரு. இப்போ பராக்கர் நதி பார்த்துட்ருக்கீங்க, எவ்வளோ தண்ணி திறந்து விட்ருக்காங்க பாருங்கள். ஈவினிங் ஒரு 6:30 மணி போல் ஆயிடுச்சு. அதனால தண்ணி வந்து ஃபாஸ்ட்டாக திறந்து விட்ருக்காங்க. பகல் டைம்லலாம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தண்ணி போகாது, கம்மியாக தான் போகும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் பாப்பாவே தான் அந்த மாலையெல்லாம் போடுவோம் அப்படின்னு சொல்லி அவளுங்களே எடுத்து மாலையெல்லாம் போட்டுட்டாளுங்க. அடுத்து சைக்கிளுக்குமே பொட்டு நாங்கள் தான் வைப்போம்னு சின்னவ மஞ்சள் வச்சா, பெரியவ வந்து குங்குமம் வச்சா. ஒரு வழியாக சைக்கிளை பார்க்கிங்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எங்கள் சின்ன பாப்பா தான் ஃபஸ்ட்டு வெளியில் ஓட்டிகிட்டு வந்தா. எங்கள் ரெண்டு பாப்பாவுமே நல்லா சைக்கிள் ஓட்டுவாங்க. ஃப்ரெண்டோட சைக்கிளெல்லாம் ஓட்டி பழகிடவே நாங்கள் புது சைக்கிள் வாங்கி கொடுத்துருந்தோம். நல்லா ஓட்டிகிட்டு இருக்கா பாருங்கள். அடுத்த ரைடு எங்கள் பெரிய பாப்பா போயிருந்தா. இவளுமே நல்லா தான் சைக்கிள் ஓட்டுவா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.